உங்கள் நன்மைக்காக, அதாவது ஒரு பழமொழி உண்டுல்ல, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு. அதே மாதிரி அமெரிக்காவில் ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சாங்க. என்னென்னா, நீங்கள் அடிக்கடி கை தட்டினீங்க வச்சுக்கோங்க, உங்கள் உள்ளங்கையில் இருக்கிற நரம்புகளெல்லாம் தூண்டப்பெற்று உங்கள் செல்லெல்லாம், உடம்பு உள்ள செல் இருக்குல்ல, அதெல்லாம் வேகமாக வளர்ச்சி அடையும். அந்த வேகமாக வளர்ச்சி அடைகிறதுடைய பலன் என்னென்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு 10 வருஷம் எக்ஸ்ட்ராவாக வாழ்வீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் யார் யாருக்கு எக்ஸ்ட்ராவாக 10 வருஷம் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்க கைத்தட்டுங்க. அதை விட விசேஷம் என்னென்னா, அப்புறம் உங்கள் இஷ்டம். எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய கூட்டம் பேசியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு 2 நிமிஷத்தில் ஒரு வாழ்த்துரை வழங்கி விடை பெற்ற ஒரே எம்எல்ஏ நம்ம சகோதரர் தான். அதுவும் இவ்வளோ கூட்டம் இருக்குது, மைக்கு கிடைச்சா என்னெல்லாம் பேசலாம், அவங்களுக்கு தெரியாதது இல்லை. ஆனால் மக்கள் நல்ல நகைச்சுவையை கேட்கட்டும் அப்படின்னு எங்கிட்டையும் சொல்லிட்டு போனார். சார் நானும் உட்காந்து கேட்கணும்னு. அவருக்கு என்னுடைய நன்றி. என்னை இங்கே அழைத்து பேச வைத்த செயலாளர் திரு அருண்குமார் அவர்களுக்கு நன்றி. உதகை மாவட்டத்து மக்கள் நல்லா ரசிப்பாங்கன்ற நம்பிக்கையில் பேசுகிறேன். ஏன்னா ஒரு பேச்சாளருக்கு பெரிய எதிர்பார்ப்பும் பெரிய வசதி என்னென்னா, நல்ல கைத்தட்டு கிடச்சதுன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நல்லா ரசிக்கணும். சில இடத்துல நம்மளை பேச கூப்பிட்டுட்டு முன் வரிசையில் உட்காந்து நம்மளே உத்து பார்ப்பான், நமக்கு பயமாக இருக்கும், பட்டன் கிட்டன் போடாமல் வந்துட்டோமா என்ன அதுன்னு. இல்லைங்க, ரசிக்க மாட்டாங்க. அதுலேயும் சென்னை மாதிரி இடத்துலலாம் இவ்வளோ கூட்டம் பார்க்கவே முடியல. நாங்கள் இலக்கிய கூட்டம் பேச போகிறோம்ல, 50 பேர் கூட வரமாட்டோம். வர்றது எல்லாமே சீனியர் சிட்டிசன், 60+, எல்லாம் முன்வரிசையில் உட்காந்து நிற்பாங்க. காது கேட்காது, அதனால ரொம்ப கஷ்டம்.